வாமக்கா இப்பதான் வாரியா? நீ இல்லாம உங்க மாமியார் என்ன சங்கடப்பட்டாவோ தெரியுமா? எத்தே மருமகள, நான் இல்லாம ரொம்ப சங்கடப்பட்டிய போலுக்கு. அது அது வந்து மருமகளை பார்த்த சந்தோஷத்துல வாயடைச்சு போயில நிக்கா சரணா. என்னது, அவளை பார்த்த சந்தோஷத்துல நான் வாயடைச்சு போய் நிக்கேனா? இல்ல, இல்லவே இல்ல. என்ன சொன்னா இல்லவே இல்லைன்னு சாதிச்சுட்டு கிடக்க முகரக்கட்டைய பார்த்தாலே தெரியலையா? தினுசு தினுசாதாம முகரக்கட்டைய மாத்திக்கிட்டே இருக்க. ஏ பொண்ணுமா, நான் பயங்கர கோபத்துல இருக்கேன் தெரிஞ்சுக்க. என்னது பயங்கர கோபத்துல இருக்கியா? மருமகளை பார்த்து சந்தோஷப்படுவியா? அதை விட்டுட்டு மருமவளா பெரிய மருமவ, என்ன யாருன்னு நினைச்ச? என்னது யாருன்னு நினைச்சியாவா? உங்களை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியாமலா இருக்கு. அண்ட புழுகினி ஆகாச புழுகினி. ஏமாக்கா, உன் மாமியார் தான் கொஞ்சம் கோவத்துல இருக்கல்ல, நீ கொஞ்சம் அமைதியா இரியா. பின்ன என்ன யாருன்னு நினைச்சான்னு கேட்டா அதுக்கு நான் பதில் சொல்லிதானே ஆகணும். அது சரிதான், கேள்வியை கேட்டா அதுக்கு ஒரு பதில சொல்லிதானே ஆகணும். என்னட்டி சொன்ன என்ன பார்த்து? அண்ட புழுகினி ஆகாச புழுகினியா? ஆமா, நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? உங்களை பத்தி தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? வீட்டு வாசல்ல உட்கார்ந்து கிடந்து வரப்பட்ட போகப்பட்டவங்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்க வீட்டுல உள்ளவங்களை பத்தி குத்தம் குறையா சொல்லி சண்டையை மூட்டி விடுது. தெருவுல யாரு நிம்மதியா இருந்தா வயித்தெரிச்சல் படுது. எடி என்ன சொல்லணும்? தெருவுல வச்சு மருமகளை ஏட்டி போட்டின்னு கிடக்க, பின்ன வந்தது வராததுமா எப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு பாரு. மாமியார்னு கொஞ்சமாவது அவளுக்கு மரியாதை இருக்கான்னு பாரு பண்ணுமா. ஆமா, இவ ரொம்ப நல்லவ. மருமகளை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுக்கிட்டு இவளுக்கு மரியாதை வேணுமாம்ல, மரியாதை. மக்கா சுதா, ரொம்ப நாள் ஆச்சு மக்கா இந்த பக்கம் வந்து, இப்ப என்ன திடீர்னு வந்திருக்க? இவளை இப்ப இங்க யார் வர சொன்னது? அது எங்க மாமியாருக்கு என்ன பார்க்காம இருக்க முடியலையா, என்ன ரொம்ப தேடிச்சா, அதனால தான் வந்தேன் அவங்கள பாக்கிறதுக்கு. ஏய் அப்பா, என்ன குறுக்கு வலிக்கு chinna ponnu?
ஏக்கா குழம்பு கூட்டுக்குன்னு கொஞ்சம் மூலம் மசாலா அரைச்சிய, அதுக்குன்னு இப்படி குறுக்கு வலிக்கு காலு வலிக்குன்னு சொல்லிட்டே கிடக்கிய.
பேசாம இரு chinna ponnu. அம்மிலையும் ஆட்டோர்லையும் கடந்து மசாலா அரைச்ச எனக்கு தான் தெரியும் எவ்வளவு வலின்னு.
சரி சரி, இப்படி இடுப்பு வலி குறுக்கு வலியோட இப்படி தெரு தெருவா சுத்தி வரணுமாக்கா?
பின்ன என்ன chinna ponnu, நமக்கு ஒண்ணு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருந்துட்டோம்னு வச்சுக்கே, நாமளே நாலு பேருக்கு நல்லது செய்யப்பட்டவங்க. தெரு தெருவா வீடு வீடா போனாதானே யாருக்கு என்ன உதவி தேவைப்படுதுன்னு நம்ம அறிஞ்சுக்கிட முடியும். நம்ம பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே இருந்துட்டோம்னு வச்சுக்கே, அப்புறம் எப்படி அடுத்தவங்க கஷ்டம் நமக்கு தெரியும்?
ஏக்கா உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய மனசுக்கா, ரொம்ப நல்லவங்கக்கா நீங்க.
புகழ்ச்சி பிடிக்காது chinna ponnu, நம்மளால முடிஞ்ச உதவியை நாலு பேருக்கு பண்ணணும், அவ்வளவுதான். என்னட்டு சொன்ன? உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியலையா? எவட்டி சொன்னா வாங்கிட்ட? என்னது எவட்டி சொன்னாளா? யாத்தாடி, இது நம்ம சுதாவாச்சே.
அட ஆமா சுதாக்கா.
யாரு சொல்லல என்கிட்ட உங்களை பத்தி. உங்களால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தானே நானும் என் வீட்டுக்காரரும் நார்வேல போய் வாடகைக்கு வீடு எடுத்து இருக்கோம். ஆனாலும் அங்கேயும் எங்களை நிம்மதியா இருக்க விடுதேடா. நான் பெத்த மவனை மயக்கி கூட்டிட்டு போயிட்டேன், இப்ப என்கிட்ட வந்து நின்னுகிட்டு எனக்கு பேசிட்டு இருக்க? இங்க பாருங்க தே, வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாதீங்க.
என் வீட்ல எங்களால நிம்மதியா இருக்க முடியுதா? என்னது நிம்மதியா இருக்க முடியுதா முடியுதான்னு கேட்டுக்கிட்டே கிடக்கா.
ஏக்கா
சும்மா இரு chinna ponnu, அங்க சுதா ஏதோ பேசிட்டு கிடக்கல, என்ன ஏதுன்னு கேப்போம்.
கேட்கலாம்க்கா, யாரு வேண்டாம்னு சொன்னா. ஆனா இவ்வளவு நேரமா குறுக்கு வலிக்குன்னு குறுக்கு வளைஞ்சு போயில நடந்து வந்திய, இப்ப அளவோல நிமிந்து நிக்கல.
chinna ponnu, அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இப்பதான் அந்த தெருவுல ஏதோ பிரச்சனை நடக்கல, அத நம்ம நிமிர்ந்து நின்னு பாக்காண்டமா.
தெருவுல ஒரு பிரச்சனைனாலே எங்க கீதாக்காவுக்கு எல்லா கை கால் வலியெல்லாம் சரியாயிரும்.
என்னடி உன் வீட்ல நிம்மதியா இருக்க கழியில நீ என்கிட்ட வந்து சத்தம் போட்டு கிடக்கா? நான் என்ன உன் வீட்ல வந்து நின்னுகிட்டு தண்ணியா குடிச்சேனா இல்ல சோத்து தான் தின்னனா? நீங்க எங்க என்னத்துக்கு வாரியா? உங்களை பத்தி தான் பராதி சொல்லதுக்கு நம்ம ஊர்ல இருந்து 5-6 பேர் தினமும் வராவள. என்னது பராதி சொல்லதுக்கு 5-6 பேர் வராவள? என்னமக்கா உன் மாமியார பார்த்து இப்படி எல்லாம் சொல்லுத? அப்படி கேளு பொண்ணம்மா. என்னடி எனக்கு என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சியோ? நான் ஒண்ணும் நாதி அத்தவை இல்லட்டி. பொண்ணம்மா இருக்கா, பொண்ணம்மா கேட்கறதுக்கு பதில சொல்லு. எனக்கு என்ன பயம்? இதுக்கு முன்னாடி தான் விவரம் தெரியாம நான் பாட்டுக்கு நீங்க ஏசுனதுக்கெல்லாம் கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பமெல்லாம் அப்படி இல்லனா. அதான் நான் பார்த்தேன். எவட்டி என்ன பத்தி உங்ககிட்ட வந்து குறை சொன்னா? அத யார் வந்து என்கிட்ட சொன்னாங்களோ அவங்க கிட்ட போய் கேளுங்க. அடி ஆத்தாடி, யாரெல்லாம போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காவல, யாருன்னு தெரியலையே. ஏ பொண்ணுமா, இவ என்னென்னலாமோ சொல்லுதா பத்தியா? என்ன பத்தி யாரெல்லாமோ போய் அவ வீட்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலாமா? எவ்வளவு இருக்கும்? அது அது வந்து சொன்னா அது நமக்கு எப்படி தெரியும்? இவ வாயை திறந்தாலே பொய். நம்ம தெருல இருந்து யாராவது என்ன பத்தி ஏதாவது குத்தம் குறையெல்லாம் சொல்லுவாங்களா பொண்ணுமா? நான் உள்ள தின்னுகிட்டு என் பாட்டுக்கு என் வீட்டுல உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். என்ன பத்தி இவகிட்ட போய் பராதி சொல்லாவலாமா? பராதி அதான் சொன்னோம்ல, பொய். வாயை திறந்தா பொய். ஆமா, பொய் புரட்டு எல்லாம் உங்களுக்கு தான் வரும், எங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் வராது. மகனையும் மருமகளையும் நம்ம வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டோம், இனிமேல் அவ எங்க வரப்போறாவோன்னு சொல்லிக்கிட்டு தானே ஊரு பூரா பிரச்சனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியோ. எல்லாரும் என் வீட்டுல வந்து நின்னுட்டுல கம்ப்ளைண்ட் பண்ணுவாவோ, உன் மாமியா இப்படி எங்க வீட்டு பிரச்சனையில தலையிட்டு எங்க வீட்டை ரெண்டாக்கிட்டா அப்படி இப்படி எல்லாம் குத்தம் குறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காவோ. வயசுல பெரிய மனுஷன் சொல்லிக்கிட்டு மரியாதை கொடுத்தா இதெல்லாம் சரியாவே வராது. யாரு குறை சொன்னா யாரு குறை சொன்னான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியல, உங்ககிட்ட யாராவது உண்மையை பேசவள முதல்ல? என்னடி நடு தெருல நின்னுகிட்டு ஓவரா வாய் பேசுற? இந்த தெருல என்ன பத்தி எல்லாரும் பெருமையா தான் சொல்லுவாவோ, வேணும்னா பொண்ணம்மா கிட்டே கேளுடி.
பாத்தேலக்கா, சொர்ண கிழவிய பத்தி இந்த தெருவுல எல்லாரும் பெருமையா பேசுவாங்களாமே.
சுதா கொஞ்ச நாளா அந்த ஊர் பக்கமே வரல பத்தியா, அதனால கிளவி காதுல பூ வச்சுத்துதாவோ. ஏமாக்கா இப்படி தெருல நின்னு மாமியார் மருமகளும் சண்டை போடாதிய, அப்புறம் பார்க்கப்பட்டவள என்ன நினைப்பாவோ? எல்லாம் ஊர் பூரா தெரிஞ்சது தானே. அதெல்லாம் இருக்கட்டுமாக்கா, வாயன் வீட்டுக்குள்ள போய் பேசுவோம். வீட்டுக்குள்ளையா? ஏ சொர்ணம், பேசாம இரு, தெருல கிடந்து இப்படி சத்தம் போடாத. இங்க பாரு பொண்ணம்மா, இவ ஏன் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கப்படாது சொல்லிவிட்டாமா. யார் வீட்டுக்குள்ள? உங்க வீட்டுக்குள்ளயா? அந்த வீடு என்ன உங்க பேர்ல எழுதி வச்சிருக்கு? chinna ponnu, சுதாக்காவுக்கு இப்ப எவ்வளவு தைரியம் வந்துட்டு பத்தியா?
ஆமா, ஆமாக்கா, முன்னாடி எல்லாம் எப்படி அப்புறாணியா இருந்தாவ பத்தியா? அதனாலதான் அந்த சொர்ண கிழவி வீட்டை விட்டு வெளியே துரத்துனாவோ. இப்பதான் விவரம் எல்லாம் வந்துட்டு பத்தியலா, அதனாலதான் வீட்டுக்கே வந்திருக்காவோ.
நீங்க இந்த வீட்டுக்கு எப்படி மருமகளா வந்தேனோ அதே மாதிரிதான் நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கேன். ஏக்கோ, கரெக்டான பாயிண்ட். என்னடி உன் இஷ்டத்துக்கு பேசலன்னு பேசிட்டு இருக்கியோ? உங்கள மாதிரி ஒண்ணும் நான் இஷ்டத்துக்கு பேசல, நான் நியாயத்தை தான் பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு அந்த வீட்டுல எவ்வளவு உரிமை இருக்கோ அதே அளவு உரிமை எனக்கும் இருக்கு. நான் எதுக்கு வீட்டை விட்டு போகணும்? இனி நான் அந்த வீட்டுல தான் இருப்பேன். என்னது, என் வீட்டுல நீ இருப்பியா? எத்தி, அது உங்க வீடு இல்ல, நம்ம வீடு.
சுதாக்கா நல்ல விவரத்துல தேறிட்டாவல.
வயித்தெரிச்சல் பிடிச்சவ, வயித்தெரிச்சல் பிடிச்சது நான் இல்ல, நீங்க தான். பாத்திய பண்ணுமா, நடுத்தெருவுல நின்னுகிட்டு ஒரு வயசானவன் கூட மதிக்காம எப்படி எல்லாம் என்ன பத்தி வயித்தெரிச்சல் பிடிச்சவான்னு சொல்லுதானே பாத்தியா? என் மகா கொஞ்சம் அமைதியா இரியா. ஏ பண்ணமா சித்தி, நீங்களே சொல்லுங்களா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்வதி பாட்டி வீட்டுல நல்லா ரசிச்சு ருசிச்சு குழம்புலாம் நல்லா இருக்கு, கூட்டம்லாம் நல்லா இருக்கு, அவியல பொரியலெல்லாம் நல்ல டேஸ்டா இருக்குன்னு மூக்கு முட்டை நல்லா சாப்பிட்டுட்டு வந்து எங்க மாமியார்கிட்ட என்ன சொன்னீங்க? மக்கா, அது அது வந்து என்ன சாப்பாட்டை செஞ்சு போட்டிருக்கா பார்வதி, வாயில வைக்கிறதுக்கு ஆவல, நல்லாவே இல்ல, என்னால சாப்பிடவே முடியல, வெறும் பச்சை தண்ணியை மட்டும் தான் குடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு தானே எங்க மாமியார் கிட்ட சொன்னீங்க. ஏன் சொன்னீங்க? நீங்க நல்லா சாப்பிட்டேன், வயிறு நிறைய சாப்பிட்டேன்னு சொன்னா வயிற்றுச்சல் படுவான்னு தானே?
யாத்தாடி பொண்ணை மாத்தா சொர்ண கிழவிட்ட இப்படி எல்லாம் சொல்லிருக்காவல.
எனக்கு எப்படி தெரியும்னு யோசிச்சுட்டு இருக்கேளோ? எங்க அத்தைய பார்த்து அவங்க கிட்ட பாடு பேசுறதுக்கு முன்னாடி அந்த வீட்டுக்கிட்ட நின்னு இப்படிதானே சொல்லிக்கிட்டு இருந்தியே. ஏமாக்கா இதை கேட்டுவிட்டு இப்படி சத்தமா சொல்லுதே. உன் மாமியார் கேட்டான்னா கேட்கட்டும், அவங்களுக்கு எல்லாம் தெரியட்டும். நான் ரொம்ப நல்லவன் நல்லவன்னு சொல்லிட்டு இருக்காவல்ல, அதுக்குதான் இப்படி சொன்னேன். சொன்னா வீட்டுல பால் வாங்கணும், நான் கிளம்புதேனா? அடிப்பாவி, நான் வயித்தெரிச்சல் பிடிச்சிருவேன்னு சொல்லிக்கிட்டு வியானுக்கு முன்ன அப்படி சொல்லிருக்கா. ஏ பொண்ணுமா, ஏ பொண்ணுமா, குழம்பு கூட்டெல்லாம் நல்லா இல்ல, ரசத்தை ஊத்தில தின்னுட்டு வந்தேன்னு சொன்னாலே. ஏ பொண்ணுமா வீட்டுக்கு போ, உனக்கு இன்னைக்கு வயித்தால போவ. இந்த ஊர்ல இருந்து எங்க வீடு தேடி வந்து எங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கும்ல, அதனால தான் நானே இங்க வந்துட்டேன். அப்படிதான் காலடி எடுத்து வைப்பேன். அடப்பி அதில போவா, இவ எப்படி இங்க வந்தா? ஆமா, இந்த தெருல இருந்து எவளாம போய் என்ன பத்தி கம்ப்ளைண்ட் அதுவும் இவகிட்ட போய் பண்ணிருக்கலாமா? எவட்டியாவா?
ஏக்கா, சொர்ண கிழவி திரும்பதுக்கு முன்னாடி எஸ்கேப் ஆயிருவோம்.
chinna ponnu, சொர்ண கிழவி எப்படி பயந்தாவ பத்தியா?
அந்த பாட்டி பயப்படதெல்லாம் இருக்கட்டும், இப்ப திரும்பினாவுன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். வாங்க எஸ்கேப் ஆயிருவோம்.
ஆமா, நம்ம ஊர்ல இருந்து சுதா கிட்ட போய் யாரு கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பா?
அது அது யாரோ எனக்கு எப்படி தெரியும்?
chinna ponnu பயப்படாத, சொல்லு chinna ponnu யாருன்னு. எவட்டியாவா என்ன பத்தி பராதி எல்லாம் சொல்லி கொடுத்தவா? chinna ponnu நில்லு, யாருன்னு என்கிட்டயாவது சொல்லிட்டு போ.
ஏக்கா வந்துருங்க, இல்லன்னு வச்சுக்கிடுங்க, அந்த சொர்ண கிழவி உங்க கண்ணு மொழியெல்லாம் தோண்டி விடுவா, தோண்டி.
chinna ponnu நான் என்னத்துக்கு பயப்பட போறேன்? இந்த கிழவிய பத்தி பராதி சொன்னது யாருன்னு என்கிட்ட சொல்லலாம்.
ஏக்கா எதுக்கும் பேசாம திரும்பி பார்க்காம வந்துருங்கக்கா.
அட சொல்லு chinna ponnu, பயப்படாத.
ஏக்கா உங்க பேரை சொல்லிதான்க்கா எல்லாம் சொல்லிட்டு வந்தேன்.
என்ன சொல்லுற சின்ன பொண்ணு? என் பேரை சொல்லி சொன்னியா?
ஆமா, நீங்க எனக்கு அன்னைக்கு சொன்னிய எப்படியாவது சுதாக்கா வந்த ஊருக்கு வரவழைக்கணும், இந்த கிழவியை மாட்டி விடணும்னு. அதான் நீங்க சொன்னதா சொல்லி அவ வீட்டுல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்தேன். ஏக்கா திரும்பி பார்க்காம வந்துருங்க, சொர்ண கிழவி அங்கிருந்து முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கா.
ஆத்தாடி ஆத்தா, எல்லாரும் நம்ம திருந்தலாம்னு பார்த்தா கடைசியில நமக்கே எல்லாரும் சூடியா வச்சு விடுவா போலுக்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன பத்தியே குத்தம் குறையெல்லாம் சொல்லிருப்பாவோ. நான் தான் உங்க எல்லாரையும் பத்தி குத்தம் குறையெல்லாம் சொல்லுவேன். என்ன பத்தி எவ்வளவு கிட்டே குத்தம் குறையெல்லாம் சொல்றதுக்கு தைரியம் இருக்கு? ஏட்டியலா எவட்டியாவா, நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன்ல. தெருவுல கிடந்து சத்தம் போட்டா இவ திரும்பி பார்க்காம வீட்டுக்கு போயிருவான்னு பார்த்தா கடைசியில என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாளே. அடியே எடி சூத்தா சுதா. கமலா, எப்படியோ நல்லபடியா மவனுக்கு கல்யாணத்தை பண்ணி மாமியார் வீட்டுக்கு மறுவீடுக்கும் அனுப்பி வச்சாச்சு. சந்தோஷம் தானே? ஆமாக்கா, பின்ன சந்தோஷம் இல்லாம இருக்குமா? ஆனா என் மவனுக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சதுன்னு சொன்னேன்ல, அது எல்லாம் எங்களால இல்ல, உங்க எல்லாராலையும் தான். என்ன கமலா இப்படி சொல்லுதா? ஆமாக்கா, நீங்க எல்லாரும் இல்லைன்னா அந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்திருக்க முடியுமா? உங்க எல்லாருக்கும் தான்க்கா நான் நன்றி சொல்லணும். ஆமா, நீ எங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லுவேன்னு எதிர்பார்த்ததுன்னு நாங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணணும். பேசாம இரு கமலா, நம்ம எல்லாரும் அப்படியே பழகிருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணா நல்லா தானே இருக்கும். இப்ப நான் என் மவளுக்கு கல்யாணத்தை வச்சிருந்தா கூட நீங்க எல்லாரும் வந்து எனக்கு உதவி பண்ணிருப்பேல்ல. ஆமாக்கா, அது எப்படி நாங்க எல்லாரும் தானே முன்ன வந்து நின்னு கல்யாணத்தை நடத்தி கொடுத்திருப்போம். இப்ப நீ சொல்றத பத்தியா, அதே மாதிரிதான் நாங்களும் உங்க வீட்டு கல்யாணத்தை நடத்தி கொடுத்திருக்கோம். சரிதான்க்கா. அம்மா, அஞ்சுவுக்கு எப்பக்கா கல்யாணம் பண்ண போறிய? அட நீ வேற, என் தங்கச்சி மாதிரியே தான் நீயும் கேட்டுக்கிட்டே இருக்க. அஞ்சுவுக்கு இப்பெல்லாம் ஒண்ணும் கல்யாணம் பண்ண போறதில்ல. என்னக்கா இப்படி சொல்லிட்டிய? ஆமா கமலா, அவ படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்ப காலேஜுக்கு வர அப்ளிகேஷன் போட்டிருக்கா. அடுத்த மாசத்துல இருந்து நான் காலேஜுக்கு போயிருவோமா, இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு என்ன கல்யாணத்துக்கெல்லாம் கம்பல் பண்ணாதம்மான்னு சொல்லிவிட்டா. அதுவும் சரிதான்க்கா, கட்டாயப்படுத்தி எதுக்கு பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்? அவ கொஞ்ச நாள் படிக்கணும்னு நினைக்கல, படிச்சுட்டு போட்டும். ஆமா கமலா, நானும் சரி அவ படிக்கணும் தானே சொல்லுதா, சரி பிள்ளை படிச்சுட்டு போட்டோம்னு விட்டுட்டேன். இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சுதான் இனிமே கல்யாண பேச்சே எடுக்கணும். என் மவனுக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னு நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுதியக்கா. இந்த சொந்தக்காரவியெல்லாம் இருந்து என்னத்துக்கு? சொந்தக்காரவியெல்லாம் நம்ம நல்லா இருந்துருவோமோன்னு வயிற்றுச்சல் பட்டுக்கிட்டு இருப்பாவோ, நீ வேற. ஆமாக்கா, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். என் மவனுக்கு கல்யாணம்னு பத்திரிகை எல்லாம் என் மைனி வீட்டுல கொண்டு போய் வச்சுட்டு வந்தாங்கக்கா. ஒருத்தராவது கல்யாணத்துக்கு வந்தாவளான்னு பாத்தீங்களாக்கா? என் வீட்டுக்காரன் என் தங்கச்சிக்கு நீ முதல்ல பத்திரிகை கொடுக்கல, முதல்ல பத்திரிகை கொடுக்கலேன்னு நிலையா நின்னுகிட்டு இருந்தாரு. ஆனா பாத்தீங்களாக்கா, வீட்டுல ஒருத்தராவது வந்திருக்கலாம்லக்கா. சரி விடு, அவ மகளை அவன் மவனுக்கு கட்டி வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பா. அது நடக்கல இல்ல, அந்த கோவத்துல வராம இருந்திருப்பா. ஆமாக்கா, அந்த கோவம் தான். என்னத்தை போட்டு நினைக்க, அதையே தான் வெளிப்படையா என்கிட்டே சொல்லிவிட்டாள. அப்படியே கமலா, உன்கிட்டயே சொல்லிட்டாளா? ஆமாக்கா, பத்திரிகை வைக்க போன அன்னைக்கே சொல்லிவிட்டாள்ல. என் மவ தான் உன் வீட்டுக்கு மருமவளா வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா வேற எவ்வளவுல ஒருத்தி வராளா, அந்த கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன்பா அப்படின்னு சிலிப்பிக்கிட்டு சொன்னேன். ஏக்கா நீங்களே சொல்லுங்கக்கா, எனக்கு அந்த பிள்ளையெல்லாம் கெட்டாண்டாம்ல ஒரு எண்ணம் இல்ல. ஆனா ஜாதகம் முன்னாடியே பார்த்ததுக்கு இந்த ரெண்டு ஜாதகக்காரங்களுக்கும் பொருத்தம் இல்ல, கல்யாணமே பண்ணக்கூடாது, அப்படியே ஏதாவது கல்யாணம் பண்ணினேன்னா குடும்பத்துல பல பிரச்சனை வரும் அப்படி இப்படின்னு சொன்னவக்கா. அதையும் என் மைனிகாரி கேட்டுக்கிட்டு தான் இருந்தா. அவளுக்கும் எல்லா விஷயமும் தெரியும். எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தா அவ இப்படி பண்ணினான்னா நான் என்னக்கா பண்ணது?
சரி விடு, இப்போ உன் மைனிகாரி வரலன்னா அந்தால என்ன, உன் மவனுக்கு கல்யாணம் முடியாம இருந்தா என்ன, நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சு மறுவீடுக்கும் போயிருக்கான். அப்புறம் என்ன, சும்மா அதை போட்டே யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத.
கவலைப்படுறதுக்கு இல்லக்கா, கோபம் வருதா இல்லையா? இப்ப கூட பாருங்கக்கா, எங்க வீட்டுக்காரர் வயல்லையே போய் கிடக்காரு.
ஏ மத்தியானம் சாப்பிடுறதுக்கு வரலையா?
எங்க வந்தாருக்கா? அவருக்கு சாப்பிட வர்றதுக்கு நேரம் இல்லையா, அதனால சோறு குழம்பெல்லாம் எடுத்து வை, நான் வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கிட்டேன்னு சொன்னாருக்கா. எங்க பார்வதி பாட்டி வீட்டுல எல்லாரும் என்னக்கா நினைப்பாவோ? அந்த அண்ணனும் மைனி என்னக்கா நினைப்பாவோ? அந்த அண்ணாச்சி வரலையே சாப்பிடறதுக்கு ஏதாவது கோவப்பட்டு இருக்காரோ அப்படின்னு தானக்கா நினைப்பாவோ?
அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாவோ கமலா. பார்வதி பாட்டிக்கு தான் உங்க வீட்டுக்காரரை பத்தி நல்லா தெரியுமே.
ஏக்கா எல்லாருக்கும் தெரியும்க்கா, இவர் மனுஷன் பொழுது விடிஞ்சால வயலுக்கு போகப்பட்டாரு, பொழுது அடைஞ்சாப்புல தானே வீட்டுக்கு வருவாரு. அதுக்குன்னு மவன் கல்யாணத்தை போகுமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கணும்? இவ்வளவு நாளா எனக்கு சந்தேகமே வரலக்கா. இந்த கீதா சொன்னதுக்கு அப்புறம் தான் என் வீட்டுக்காரர் மேல எனக்கு சந்தேகம் வருது.
என்ன சொல்லுத கமலா, சந்தேகமா?
ஆமாக்கா, அதான் கீதா ஏற்கனவே சொன்னால, ஏக்கா அந்த அண்ணன் மேல ஒரு கண்ணை வச்சுக்கிடுங்க, அந்த அண்ணன் எங்க போறான் ஏது வரான்னு பாத்துக்கிடுங்க, எனக்கு என்னவோ ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வேற வீட்டுல செட்டில் ஆயிட்டாருன்னு நினைக்கேன், அதனாலதான் வீட்டு பக்கமே வரமாட்டேக்காரு அப்படி இப்படின்னு சொன்னால.
நீ ஒருத்தி அம்மா, அவ கீழே சும்மா ஏதாவது ஒண்ணு போட்டு கிண்டல் பண்ணதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பா, நீ அதே போட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கா.
ஏக்கா நானும் அப்படிதாங்க முதல்ல நினைச்சேன் கிண்டல் அடிக்கன்னு. ஆனா இப்ப அந்த மனுஷனை பாருங்களேன், மறுபடியும் அன்னைக்கு அங்க வயலுக்கு போய் உட்கார்ந்திருக்காரு. இன்னைக்கு அந்த மனுஷன் சாயங்காலம் வீட்டுக்கு வருவார்ல, அப்ப நறுக்கிற நாலு கேள்வி கேட்டாதான் சரியா இருக்குங்க.
ஏ சும்மா இரும கமலா, ஏதாவது ஒண்ணு சொல்லி சண்டை கிண்டே போடாத.
இது சண்டை போடுறதுக்கு இல்ல, மவனுக்கு இப்ப கல்யாணம் ஆயிட்டுலக்கா, இனிமேலாவது கொஞ்சம் பொறுப்பா இருக்காண்ட அந்த மனுஷன். கல்யாணத்துல இருந்து இப்ப மறுபடியும் அனுப்புறது வரைக்கும் எங்க வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் தாங்க பாத்திருக்கேன் ஒத்தையில. இந்த மனுஷன் என்ன ஏதுன்னு கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டாருக்கா.
சரி விடு கமலா, நீ எல்லாத்தையும் நல்லபடியா பொறுப்பா பாத்துக்கிடுவேன்னு அந்த மனுஷன் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருப்பாரு.
ஏது எப்படியோ இன்னைக்கு இந்த மனுஷன் வரட்டு, வந்ததுக்கு அப்புறம் தான் நறுக்குன்னு நாலு வார்த்தையை கேட்டாதான் இனிமேலாவது கொஞ்சம் பொறுப்பா இருப்பார்ல.
சரி சும்மா அது இதுன்னு ஏதாவது கேட்டு பிரச்சனையை உண்டு பண்ணி வீட்டுல சண்டை போட்டு கிடக்காத. சரி அப்ப நான் வாரேன். என்ன கமலா?
ஏக்கா ஒரு செம்பு போல பாயாசம் எடுத்து வச்சிருக்காங்க, இந்த பிள்ளைகள குடிக்கும்ல, கொஞ்சம் எடுத்துட்டு போங்களாங்க.
அட வேண்டாம் கமலா, எங்க வீட்லயும் ஒரு 2 டம்ளர் நிறைய பாயாசம் எடுத்து கொண்டு போய் வச்சிருக்கேன், பிள்ளைகளும் அதே குடிச்சுக்கிடும், வேற எல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஆ சரிக்கா.
சரி அந்த அண்ணன் கிட்ட சண்டையெல்லாம் போடுறது என்ன?
சண்டை போடுறதுக்கு இல்லக்கா, நம்ம சந்தேகத்தை தீக்கணும்ல.
இங்க பாரு, சந்தேகம் தான் ஒரு வீட்டுல பெரிய பிரச்சனையே கிளப்பும், அதனால பார்த்து எடுத்து பேசி என்ன.
ஆ சரிக்கா.
சரி கமலா, அப்ப நான் போயிட்டு வரேன். என்ன ஏதாவது நான் போன் பண்ணு.
ஆ சரிக்கா. பரவாயில்ல, சொந்தக்காரவி எல்லாம் நமக்கு சரியில்லாட்டாலும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் நல்லபடியா நம்ம கிட்ட பழகுதாங்க. சரி, இந்த பாயாசத்தை வேற ஒரு கிண்ணத்துல ஊத்தி வைப்போம்.
நல்ல வேலைக்கா, நம்ம வர நேரமா பார்த்து மரகதக்கா வெளியே கிளம்பிட்டாவோ, அவங்க மட்டும் வீட்டுல இருந்திருந்தாவோன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். நம்ம வந்த விஷயத்த கமலாக்கா கிட்ட ஒண்ணு கூட சொல்ல முடியாது.
ஆமா லட்சுமி, நானும் அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி லட்சுமி, இனி வேற யாராவது வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து வேலையை பார்ப்போம்.
ஆ சரிக்கா. கமலாக்கா, ஏ கமலாக்கா,
என்ன ஆளை காணல, ஒருவேளை தூங்கிட்டாளோ? கமலா, ஏ கமலா, ஏ லட்சுமி, சங்கரிக்கா, வாங்க வாங்க.
எத்தனை நேரம் கூப்பிட்டேங்கா, காதுல கேட்கலையோ?
அதே லட்சுமி, என் மாப்பிள்ளைக்கு பாயாசம் எடுத்துட்டு வந்தேனே, அதை செம்புல இருந்து வேற கிண்ணத்துல ஊத்தி வைப்பமேனு ஊத்திக்கிட்டு இருந்தேன். நீங்க கூப்பிட்டது எனக்கு கேட்கவே இல்லை பத்துக்க.
என்னக்கா நீங்க ஒரு விவரம் இல்லாத ஆளா இருக்கியே.
என்ன லட்சுமி, என்ன சொல்ல வர? உட்காருங்களா, நின்னுகிட்டே இருக்கியே. ஏன் கமலா பாயாசத்தை எடுத்துட்டு வந்த? உங்க வீட்டுக்காரர் அங்க போய் சாப்பிடலையா? அக்கா, என் மாப்பிள்ளைய பத்தி தான் உங்க எல்லாருக்கும் தெரியுமே, எந்த வீட்டு விசேஷத்துல போய் அவர் போய் சாப்பிட போனாரு.
அதுக்குன்னு சொந்த மவனுக்கு மறுவீடு அன்னைக்குமா போய் சாப்பிட போக மாட்டாரு?
அட என்ன செய்ய லட்சுமி, அவரை எல்லாம் திருத்தவே முடியாது பத்துக்க. சாப்பாடெல்லாம் எடுத்துக்கொண்டு வீட்டுல வையின்னு சொன்னாரா, அந்தாலதான் பாயாசம் கொண்டு வந்ததை ஒரு கிண்ணத்துல ஊத்திக்கிட்டு இருந்தேன். அந்த ஆளு நீங்களும் வந்துட்டிய. சரி, எதுக்கு கமலா நின்னுகிட்டே இருக்க, நீ உட்காரு. எங்களுக்கு காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சாப்பிட்டோம்.
ஏக்கா, உங்க மருமவ உங்களை ஏமாத்தி விடுவா போலுக்க.
அட என்ன லட்சுமி, இவ்வளவு நேரமா நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த, இப்ப என்ன திடீர்னு என் மருமகளை பத்தி குறை சொல்லுத? என் மருமவ சொக்க தங்கம். ஆமா, கோபப்படாத கமலா. சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரின்னு நீங்க கடந்து பாட்டு பாடிட்டு கடா மருமகளை நினைச்சு. ஆனா அவ கண்டிப்பா ஒண்ணு ஏமாத்தி விடுவா. இங்க பாருங்க, சும்மா என் மருமகளை பத்தி குத்தம் குறையெல்லாம் சொல்ற வேலையை வச்சுக்கிடாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் கோல் முட்டியேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் என் வீட்டு விசேஷத்துக்காக நீங்க வந்திருக்கீங்கன்னு தான் நானும் பேசாம உட்கார வச்சு அமைதியா பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்குன்னு உங்க வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
இங்க பாருங்க கமலாக்கா, நீங்க எவ்வளவு வெகுளித்தனமான ஆளுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
நான் எப்படியாப்பட்டவன்னு உங்ககிட்ட ஒண்ணும் சர்டிபிகேட் கேட்கல, சரியா?
ஏக்கா, நாங்க சொல்லதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்கக்கா, எல்லாம் உங்க நல்லதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க உட்கார்ந்துகிட்டு பாயாசத்தை செம்புல இருந்து கிண்ணத்துல ஊத்திக்கிட்டு இருக்க, அங்க உன் மருமவ
போட்டு போன நகை எல்லாத்தையும் கலத்தி ஒரு டப்பால வச்சு அம்மா கிட்ட கொடுத்துருக்கா தெரியுமா?
என்ன சொல்லுதியே? ஆமா கமலா, உன் மருமவ நகை அவ்வளத்தையும் கலத்தி ஒரு டப்பால வச்சு அம்மா காரிட்ட கொடுத்து, எம்மா நீ எல்லா கடனையும் அடைச்சிட்டு நீ நிம்மதியா இருமான்ல சொன்னா. இவ ரெண்டு பேரும் என்னத்த சொல்லிக்கிட்டு கிடக்காவோ?
ஏக்கா, நாங்க சொல்லது பொய்ன்னு நீங்க நம்பலன்னு வச்சுக்கிடுங்க. நீங்க நேரா இப்ப உங்க சம்மந்தி அம்மா வீட்டுக்கு போங்க. உங்க சம்மந்தி அம்மா தான் அந்த நகையெல்லாம் வச்சிருக்காவோ. யாராவது இந்த விஷயத்தை எங்ககிட்ட சொல்லி நாங்க கேட்டிருக்கவே மாட்டோம்க்கா. நாங்க ரெண்டு பேரும் எங்க கண்ணால பார்த்தோம்க்கா.
ஆமா கமலா, எங்களுக்கே தூக்கி வாரி போட்டுச்சு தெரியுமா? நெக்லஸ், ஆரம், கம்மல், மூக்குத்தி, வளையல்னு எல்லாத்தையும் அம்மிட்ட கொடுத்தா.
ஒத்தைக்கு ஒரு மவனுக்கு நல்லபடியா கல்யாணத்தை முடிக்கணும்னு நீ நினைச்ச, கல்யாணமும் நல்லபடியா நடந்துட்டு நம்மள மாதிரியே எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்கன்னு நம்ம நினைக்க முடியாதுல கமலாக்கா. உங்க மகன் வெளிநாட்டுல நல்லா கை நிறைய சம்பாத்தியம் பண்ணாலும் கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்தா பொண்ணு எடுத்திருக்கியே.
எதுக்கு எடுத்திருப்பா பொண்ணு? சரி நம்மள நல்லபடியா பாத்துக்கிடும் அப்படின்னு நினைச்சிருப்பா. ஆனா கமலா, நீ நினைக்க மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல. செல்வி என்ன அவ கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்லயே இருந்தா, கல்யாணம் முடிஞ்ச 2 மாசத்துல மாப்பிள்ளை அப்படியே அவங்க வீட்டுல இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டான்ல தனியா. இப்ப பாரு, செல்விக்கு மாப்பிள்ளை செல்வி சொல்லதை மட்டும்தான் கேப்பாரு. அவங்க அம்மா அப்பா அக்கா தங்கச்சி எல்லாம் கொஞ்சமாவது வகை வைக்காரா? சொல்ல போனா கல்யாணத்துக்கே கூப்பிடலையா தெரியுமா?
பாருங்கக்கா, நாளைக்கு உங்களுக்கு இதே நிலைமை தான். உங்க மகனை எப்படியாவது நல்லபடியா பேசி எடுத்து வளைச்சு போட்டுருவாளுவோ. இனி வெளிநாட்டு சம்பாத்தியம் பூரா அவங்க அக்கௌண்ட்டுக்கு தான் போகும். உங்க அக்கௌண்ட்ல ஒத்த பைசா கூட போட மாட்டான் உங்க மாவன். அப்படி ஆக்கி போடுவாளுல்ல.
வா மருமகளை பத்தி நாங்க குத்தம் சொல்லுதோம்னு நினைச்சுக்கிடாத கமலா. நீ எங்க கிட்ட நல்ல பழகுவ பத்தியா, அதான் சரி, உனக்கு இப்படி ஒரு துரோகம் நடக்கும்போது அதை பாத்துக்கிட்டு நாங்க சும்மா இருக்க முடியாது பத்தியா?
ஏ கமலாக்கா, இப்ப போய் உன் மருமகிட்ட எதுவும் கேட்காத. உன் மவனும் மருமவனும் கன்னியாகுமரி போவதுக்குள்ள கிளம்பிக்கிட்டு இருக்காவோ.
என்னது கன்னியாகுமரிக்கா? ஏன் கமலா, உனக்கு தெரியாதா? உன் மகன் உன்கிட்ட சொல்லலையா? அது அது வந்து
பாத்தியாக்கா, மறுவீடுக்கு போன பையன் அம்மா காரிட்டு நாங்க கன்னியாகுமரி போறோம்னு ஒரு வார்த்தை கூட அவன் சொல்லல.
எப்படி சொல்லுவான்? அவன் சொல்லணும்னு நினைச்சா கூட இவ்வளவு சொல்ல விட மாட்டான்ல. இவ ரெண்டு பேரும் என்னத்த சொல்லிட்டு கிடக்கா? நம்பவும் முடியல, நம்பாமலும் இருக்க முடியல. இந்த பையன் என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொன்னானா பாரா, சாயங்காலம் கன்னியாகுமரிக்கு போறோம்னு. இப்ப ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அங்க இருந்து பாயாசம் எடுத்துட்டு வந்தோம். அவன் தான் எடுத்து என் கையிலேயே தந்தான். அப்ப கூட ஒரு வார்த்தை அவன் சொல்லல பாரா. இப்ப போய் நகைய பத்தி நம்ம ஏதாவது கேட்டோம்னா அவ்வளவுதான். அப்புறம் வரதட்சணை கொடுமை அப்படி இப்படின்னு சொல்லி விடுவாளுவோ. இவ்வளவு சொல்லதையும் நம்பவும் முடியல, நம்பாமலும் இருக்க முடியல. ஆனா இந்த பையன் ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னானா பாரா கன்னியாகுமரிக்கு போறேன்னு. லட்சுமி, கமலா பாரா திரும்பி நின்னு எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்கா.
நம்ம சொன்னதை பத்தி தான்க்கா யோசிப்பாவோ. ஆனாலும் அந்த பிள்ளைக்கு திமிருதான்க்கா. கல்யாணம் முடிஞ்சு மறு வீடுக்கு தான் போயிருக்கா. போன உடனே அவ்வளவு நகையும் கலத்தி அம்மா கையில கொடுக்கா பாரா. தாகாரியாது மவ குடுக்கல, எதுக்கு மக்கா என்கிட்ட தார? உங்க மாமியார்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொன்னியான்னு ஒரு வார்த்தை கேட்காண்டமாக்கா.
ஆமா அதானே,
அவளும் கிடைச்சதுதான் லாபம்னு சொல்லிக்கிட்டு அவ்வளவு நகையும் வாங்கி பீரோல வச்சு பூட்டிக்கிட்டாளே. இப்படி ஒரு பொம்பளை நான் பார்த்ததே இல்லக்கா. பாவம் கமலாக்கா, நல்ல ஏமாந்தவங்களா இருக்காவோ.
என்ன செய்ய? அட கடவுளே, அங்க என்ன நடந்து ஏது நடந்துன்னு ஒண்ணும் புரிய மாட்டேக்க. இவ ரெண்டு பேரும் சொல்லதையும் நம்பாமலும் இருக்க முடியல. அதுக்குன்னு இவங்க சொன்னதையும் எல்லாத்தையும் முழுசாவும் நம்ப முடியல. இவ்வளவு 4 கதையை 40ன்னு பேசுவாளுவோ. அதுக்குன்னு வீட்டுக்கு வந்த மருமகளை நம்ம யார்கிட்டயும் விட்டு கொடுக்கவும் கூடாதே.
ஏக்கா, உன் மருமவ கன்னியாகுமரிக்கு போயிட்டு வந்த உடனே நேர போய் கேளு என்ன.
என்னத்தை கேட்க லட்சுமி, அது எனக்கு ஏற்கனவே தெரியும். என்ன கமலா சொல்லுதா? எல்லாம் உனக்கு தெரியுமா? அதே என் மருமகளுக்கு இந்த நகையெல்லாம் நிறைய போட்டிருக்கிறது பிடிக்காது பத்துடுங்க. ஒரு மாதிரி அலர்ஜி ஆகும்னு சொல்லுவா. அதான் நான் இங்க இருந்து போகும்போதே நான் சொல்லி தான் அனுப்பினேன் என் மருமக கிட்ட, நீ எங்க வீட்டுக்கு போன உடனே எல்லா நகையும் கலத்தி உங்க அம்மா கிட்ட குடும்பக்கா, அவ பீரோல பத்திரமா வச்சுக்கிடுவாவோ, அப்புறமா நீங்க வீட்டுக்கு திரும்பி வரும்போது அதை எல்லாத்தையும் போட்டுட்டு வான்னு சொன்னேன். அதைத்தான் அப்படி பண்ணியிருப்பா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டிய.
பாத்தியாக்கா கமலாக்கா எப்படியெல்லாம் நம்ம கிட்ட சமாளிக்கவோன்னு மருமவளா விட்டு கொடுக்க மாட்டாவளாம். நம்ம காது படதானே கேட்டோம். எம்மா அந்த நகையெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லா கடனையும் அடைச்சிரு, நீ நிம்மதியா இருன்னு அவ சொன்னான்லக்கா.
அம்மா நானும் தான் என் ரெண்டு காதால கேட்டேன், ரெண்டு கண்ணால பார்த்தேனே.
இங்க பாருங்க கமலாக்கா, அவளோட லேசுப்பட்ட ஆளுகள் கிடையாது, சொன்னா புரிஞ்சுக்கிடுங்க. செல்வியக்கா அவ மாப்பிள்ளைய அவங்க குடும்பத்துல இருந்து தனியா பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டவுல்ல, கல்யாணத்துக்கு கூட யாரையும் கூப்பிடல தெரியும்ல.
ஏமா அவங்க வீட்டு பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரியும்மா. இப்ப அவங்க சொந்தக்காரவி எல்லாம் வந்து என்ன பண்ண போறாவோ? என் வீட்டு சொந்தக்காரவிய தான் வரல. ஏ கமலா, உன் வீட்டு சொந்தக்காரவங்க விஷயமே வேற, ஆனா அவங்க வீட்டு சொந்தக்காரங்க விஷயம் வேற இல்ல. சரி எப்படியோ எங்க வீட்டு விஷயத்த நாங்க பாத்துக்கிட்டு தான், நீங்க ஒண்ணும் ரொம்ப கவலைப்படாதே. எனக்கா ஏ கமலா, நாங்க கவலைப்படுறது எல்லாம் உனக்காகத்தான், எல்லாம் உன் நல்லதுக்கு தானே சொல்லுதோம். சரிக்கா, நான் பாத்துக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல, விடுங்க. பரிமளா பாட்டி வீடு வரைக்கும் போகணும், நான் கதவை அடைச்சிட்டு போறேன் பாத்துடுங்க. நீங்க அப்புறமா வரையலாக்கா?
இவ்வளவு தூரம் பேசணும், ஒரு காப்பியை குடிச்சிட்டு போங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுதாவள பாருங்கக்கா.
உன் மருமவ உன்னை ஏமாத்துதான்னு இவகிட்ட சொல்லுதோம், இவ நம்புதானான்னு பத்தியா? இவ வீட்டுல போய் நம்ம என்னத்துக்கு காப்பியை குடிக்கிறதுக்கு? வா நம்ம போவோம். அவ வீட்டை அடைச்சிட்டு போறாளாம், அடைச்சிட்டு போட்டு நமக்கு என்ன?
சரிக்கா, அப்ப நாங்க கிளம்புதோம்.
கமலா, ஒண்ணு சொல்லிக்கிட்டு கேட்டுக்க. நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது, எக்கா உங்களுக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியலாக்கான்னு என்கிட்ட கேப்ப பத்தியா? அதுக்காகத்தான் உன் வீடு தேடி வந்து சொல்லிட்டு போறேன் பத்துக்க. கவனமா இருந்துக்க, எந்த மருமவளா இருந்தாலும் அவட்ட நீ தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இல்லன்னா அத்தாயெல்லாம் சாணியை கரைச்சி ஊத்தி அடிச்சு போடுவா, பாத்துக்க. நாங்க வாரம்மா, போயிட்டு வரோம். ஆ சரிக்கா.
நம்ம சொன்னதை கேட்டு கொஞ்சமாவது அசருதாளா பாருங்கக்கா. நல்ல கல்லு குத்தி எனக்கு தானே நிக்காவோ.
சரி விடு, நம்ம சொல்ல வந்ததை சொல்லிவிட்டோம்ல. இனி ஒரு வாரமா உட்காந்து யோசிப்பா. நம்ம எதுக்குமா நாலு வீட்டுல பிரச்சனை பண்ண போறோம்? நமக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து சொல்லி கொஞ்சம் உஷாரா இருன்னு சொல்லிட்டு போலாம்னு வந்தோம், அவ்வளவுதான். இவ்வளவு சொன்னதை நம்பவும் முடியல, நம்பாமலும் இருக்க முடியல. என்ன செய்ய? மரகதக்கா கிட்ட ஏதாவது போய் சொல்லுவோமா? இல்ல வேண்டாம், இப்போதைக்கு நம்ம எதுவுமே கேட்டுக்கிடாண்டா. ஆனா அந்த பையன் கன்னியாகுமரி போறேன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னானா பாரா. அவன் வரட்டு, வந்ததுக்கு அப்புறம் அவன்கிட்ட மட்டும் கூப்பிட்டு கேட்டுக்கிடலாம். எப்படி இருந்தாலும் என் மருமக என்ன ஏமாத்த மாட்டா, அதுல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனாலும் சரி பாப்போம். முதல்ல இந்த மனுஷன் எங்க கிடக்காருன்னு தேடிட்டு வருவோம். மனுஷா, ஏன் மனுஷா எங்க போய் தொலைஞ்சீரு?